நண்பர்களே, இந்த ஹாரி பாட்டர் படம் வந்து நம்ம எல்லாருமே பார்த்துருப்போம். உலகம் முழுவதும் ரிலீஸ் ஆன ஒரு நாவல். முதல் முதல்ல வந்து ஹாரி பாட்டர் நாவல் வந்து ரிலீஸ் ஆச்சு. அந்த புத்தகமே வந்து the highest selling in the world. ஒரு ஃபேண்டசி உலகத்தில், ஒரு கற்பனையான உலகத்தில் என்னெல்லாம் நடக்கும் அப்படின்றதுல வந்த ஒரு புத்தகத்தில், ஒரு காமிக்கில், அந்த ஒரு ஃபேண்டசி வேர்ல்டை பற்றி வந்த ஒரு நாவலில் ஹாரி பாட்டர் ரொம்ப முக்கியமானது. அதுக்குன்னு வேர்ல்டு வைடு நிறைய ஃபேன்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த நாவலை தழுவி தான் ஹாரி பாட்டருடைய படம் வந்தது. தொடர்ச்சியாக ஒன்று, ரெண்டு, மூணு நிறைய பார்ட் வந்து அந்த படத்தில் வந்து எடுத்தாங்க. இந்த ஹாரி பாட்டர் படத்துடைய மெயினான கான்செப்ட் என்னன்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, இது வந்து ஒரு ஃபேண்டசி வேர்ல்டு. இந்த உலகத்தில் வந்துட்டு நிறைய விஷயங்கள் இருக்கும். மந்திர சாவி, மந்திர கோல், அப்புறம் சில சில மந்திரங்களை உச்சரித்து நிறைய விஷயங்களை வந்துட்டு எக்ஸ்டர்னல் வேர்ல்டில் வந்து பண்ணி காட்டுவாங்க. வந்து எல்லாமே ஒரு ஃபேண்டசியான வேர்ல்டு. ஹாரி பாட்டருடைய அந்த சீரியஸில் நீங்கள் தொடக்கத்தில் பார்க்கும்போது இந்த மாதிரியான மந்திரங்கள் பண்ணுவதற்கும் நிறைய விஷயங்களை நம்ம பண்ணி ஒரு ஒரு சக்தி நம்ம பண்ணி காட்டுறதுக்குமே வந்துட்டு ஒரு ஸ்கூலில் வந்து அந்த குழந்தைகளை வந்து ட்ரெயின் பண்ணுவாங்க. இப்போ எப்படி நம்ம வந்து ஸ்கூலில் போய் நிறைய விஷயங்கள் படிக்கிறோம், நார்மலாக படிக்கிறோம். அங்கே வந்து என்னென்னா நிறைய மந்திரங்களும், நீங்கள் எப்படி வந்துட்டு வேகமாக போகிறது, காலை தரையில் படாமல் எப்படி ட்ராவல் பண்ணுறது, காற்றுல மிதக்கிறது எப்படி, டோர் கதவை வந்துட்டு சாவி போடாமல் திறக்கிறது எப்படி, இந்த மாதிரியான நிறைய மேஜிக் ட்ரிக்ஸு. இந்த மேஜிக் ட்ரிக்ஸை எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத குழந்தைகளுக்கு சின்ன வயசுலேருந்தே ட்ரெயின் பண்ணுறாங்க. ஸோ அதோட அதில் வந்துட்டு நிறைய எக்ஸ்ட்ரீமான நிறைய ஃபேண்டசியில் கற்பனையான நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்துட்டு நம்ம சயின்டிஃபிக்காக உண்மையான்னு பார்த்துட்டா கிடையாது. சயின்டிஃபிக்காக இது வந்து ஒரு கற்பனை கதை. பட் இதில் காட்டக்கூடிய விஷயங்கள்லாம் ரியல் லைஃப்பில் யாராவது பண்ணியிருக்காங்களா இந்த உலகத்தில்? அப்படி ஏதாவது ஒரு விஷயங்கள் நடந்திருக்கா ஹாரி பாட்டரில் வர மாதிரி அப்படின்னா, உலகத்தில் அந்த மாதிரியான விஷயங்கள் எப்போதாவது நடந்துட்டு தான் இருக்குது. அது வந்து ஒரு ப்ரூவ் பண்ண பண்ண பண்ணப்பட்ட விஷயமா அப்படின்னா அப்படி சொல்ல முடியாது. பட் இந்த மாதிரியான ஒரு ஃபேண்டசியான மனிதர்கள் வந்துட்டு எக்ஸ்டர்னல் மனிதர் மனிதர்கள் அறிவியலுக்கு புலப்படாத சில மனிதர்கள் பண்ண சில விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்துட்டு இருக்கு. இந்த மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம நம்ம பார்க்கலாம். ஆயிரத்தி எட்நூறில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்காட்லாண்டில் வந்து டேனியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். இவர் வந்து சொல்லும் போதே என்ன சொல்லுவாங்கன்னா, த லிஃப்டட் மேன், அதாவது அவருடைய உடம்பை வந்துட்டு காற்றுல மிதக்க விடுறது, அந்த மாதிரியான ஒரு சக்தி இவருக்கு இருந்தது. அதை வந்து இவர் பண்ணி அதை வந்து அதை பண்ணி காட்டுவார் அவர். அந்த மாதிரியான விஷயங்களை வந்து மக்கள் முன்னாடி பண்ணி காட்டியிருக்காரு. இது எப்படி மேஜிக் ட்ரிக்கா என்னன்னு தெரில. பட் அந்த காலத்தில் வந்து யாருனாலையும் அதை ப்ரூவ் பண்ண முடியல. பறக்கிறது, அப்புறம் வந்து ஒரு பொருளை வந்து நகர்த்துறது, அந்த தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் பீரியடில் வந்து இங்கிலாந்து குயினாக இருந்தவங்க வந்துட்டு இவர் அந்த டேனியல்ன்றவர் வந்து சீக்ரெட்டாக போய் மீட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே இருக்குது. ஸோ இவர் வந்து ஒரு ஒரு மேஜிக் மேன் அந்த மாதிரி தான் இருந்திருக்காரு. நம்ம தமிழ்நாட்டில் வந்து நம்ம சொல்லணும்னா தஞ்சாவூரில் வந்து நம்ம சொல்லலாம். என்ன சொல்கிறது, நிர்வாண சித்தர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒருத்தர் இருந்தார். அவர் பார்த்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு ரோட்டில் அப்படியே சுற்றிட்டு இருப்பார். அவர் பண்ணுற எல்லா விஷயங்களுமே ஒரு விதமான அற்புதங்கள் தான். அவர் என்ன பண்ணுவார், நம்ம அந்த பாடியெல்லாம் நம்ம ஃப்ரீஸ் ஃப்ரீஸ் பண்ணுவோம்ல, சும்மா ஒரு கொஞ்ச நேரம் நம்ம மூச்சு அடக்கிறது, நம்ம உடம்பை ஃப்ரீஸ் பண்ணி வைக்கிறது. ஸோ அந்த மாதிரி அவரோட பாடியை வந்து அப்படியே ஃப்ரீஸ் பண்ணார்னா அது வந்து கொஞ்சம் கூட ஒரு இம்மி அளவு கூட தன்னுடைய உடம்புல எந்த அசைவும் இல்லாமல் பண்ண முடியும் அவர்னால. அந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சில நேரங்களில் வந்துட்டு தன்னோட பாடியை ஃப்ரீஸ் பண்ணும்போது தன்னுடைய பல்ஸ் வந்து ஜீரோக்கு வரைக்கும் கொண்டு போய் அந்த மாதிரியெல்லாம் பண்ணியிருக்காரு. அவர் டெஸ்ட் பண்ணும்போது வந்துட்டு ரொம்ப ஷாக்கிங்காக இருக்கும். ஒரு இறந்த மனிதருக்கு இருக்கக்கூடிய பல்ஸ் லெவலுக்கு தன்னோட உடம்பை கொண்டு போயிட்டு இந்த ஜீவ சமாதி அப்படிலாம் சொல்லுவாங்கல்ல, ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவர் பண்ணிட்டு இருப்பார். அப்படியே ரொம்ப அசால்ட்டாக பண்ணிட்டு இருந்த ஒரு சித்தர், நிர்வாண சித்தர்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இப்போ ஹாரி பாட்டரில் வந்துட்டு இந்த ஃபேண்டசி உலகத்தில் வந்துட்டு எக்ஸ்டர்னலாக நிறைய மந்திரங்கள் நிறைய விஷயங்களை வந்து பண்ணுற மாதிரி காட்டுவாங்க. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் சித்தர்கள் இவங்க எல்லாமே வந்துட்டு நிறைய விஷயங்கள் நம்ம உடம்பு மனசு சம்மந்தப்பட்டு பல விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது இன்சைடு வந்து நம்ம எப்படி நிறைய விஷயங்களை பண்ணுறது, நம்ம மனசை எப்படி மாற்றுறது, அதை எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது, அதுக்காக நிறைய மந்திரங்கள், வாழ்க்கையை செழிப்பாக வைக்கிறதுக்கு எப்படி, அதுக்கான சில மந்திரங்கள், எந்திரங்கள், தந்திரம் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க. அப்படி நிறைய சித்தர்கள், அற்புதம் பண்ண சித்தர்கள் வந்து தமிழ்நாட்டில் எக்கச்சக்கமாக இருந்திருக்காங்க. ஸோ இந்த சாக்கடை சித்தர்னு சொல்லி இப்போது சமீபத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருந்திருக்கும். நிறைய பேர் போய் அவரை மீட் பண்ணிட்டுலாம் வராங்க, செலிப்ரிட்டியாக இருக்கிறவங்களாம் கூட. அவர் பார்த்தீங்கன்னா இந்த குடிக்கிற தண்ணி வந்து எப்படி நம்ம ஹைஜீனிக்காக இருக்கணும், இல்லைன்னா நமக்கு உடம்புல எவ்வளோ எஃபெக்ட் வரும். அவர் வந்து இந்த சாக்கடை தண்ணியை வந்து குடிக்கிறது அதெல்லாம் பண்ணிவிட்டு அவர் நார்மலாக இருக்கார். அவருக்கு எந்த விதமான ப்ராப்ளமுமே இல்லை. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள்லாம். ஒரு சில சித்தர்கள் வந்து சாப்பிடாம இருப்பாங்க, கிட்டத்தட்ட மாத கணக்கில், சில மாதங்கள், ஒரு ரெண்டு மூணு மாதங்களுக்கு மேலே சாப்பிடாம இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு எதுவுமே ஆகாது. ஸோ இதெல்லாம் வந்து காயகல்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. உடம்ப வந்துட்டு கட்டி உடம்புக்குள்ளே அந்த என்னது பிராணன் மூலியமாகவே சக்தியை எடுத்துட்டு உயிர் வாழ்கிறது, ஓகேங்களா. ஸோ இந்த மாதிரி ரியல் லைஃப்பில் பண்ணி காட்டின நிறைய சித்தர்கள் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உலகத்தில் நிறைய அதிசய மனிதர்கள் இருக்காங்கன்னா இருக்காங்க. ஸோ ரொம்ப நாளைக்கு முன்னாடி ஒரு நியூஸ் வந்து வந்தது. அதில் எப்படின்னா, ஒரு மனிதருக்கு வந்து விஷன், கண் பார்வையில் வந்துட்டு ஒரு விசேஷமான ஒரு எக்ஸ்டர்னல், அது எப்படி சொல்கிறது, சயின்டிஃபிக்காக எப்படி சொல்கிறதுனா, அவருக்கு மூளையில் இப்போது நம்ம மூளையில் வந்துட்டு ஒரு ஏழு சதவீதம் எட்டு சதவீதம் தான் வேலை செய்யுது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல. தாமஸ் ஐன்ஸ்டைனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு சதவீதம் வரைக்கும் வேலை செஞ்சது. நம்ம மூளையில் இன்னுமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது சதவீதம் எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம மூளை வந்து வேலை செய்யாமல் தான் இருக்குது. ஸோ அந்த மாதிரி நம்ம மூளையுடைய சில பகுதிகளை நம்ம ஆக்டிவேட் பண்ணும்போது நமக்கு எக்ஸ்டர்னலாக சில பவர்ஸ், சக்தி வந்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதர் வந்துட்டு அவர் இருந்தார். அவர் என்னன்னா, அவருடைய விஷன் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லாங்கில், ரொம்ப தூரத்தில், அதாவது ஒரு மனிதன் எந்த அளவுக்கு பார்க்க முடியுமோ அதை விட அதிகமான ஒரு டிஸ்டன்ஸில் அவரால் பார்க்க முடியும். இப்போ ஒரு ஹைவேஸில் போய் அவரை அப்படி நிப்பாட்டிட்டிங்கன்னா ரொம்ப லாங்கில் அங்கே வர வண்டியோடைய வண்டி நம்பர் என்ன அப்படின்றத இங்கேருந்தே பார்த்து சொல்லுவார். சரிங்களா? ஸோ இது வந்து நியூஸ் மீடியாலலாம் வந்தது, ஒரு ரிப்போர்ட்டிங் சேனல்லலாம் வந்தது, இந்த மாதிரி விசித்திரமான சக்தி படைத்த மனிதர்கள். அதே மாதிரி சில பேருக்கு இந்த காது வந்து ரொம்ப ஆக்டிவாக இருக்கும், ரொம்ப தூரத்தில் இருக்க விஷயங்கள்லாம் அவங்களால கேட்க முடியும். ஒரு சிலருக்கு வந்து இன்ஸ்டிடியூஷன் இருக்கும், முன்னாடியே தெரியும் அவங்களுக்கு வந்து இங்கே என்னமோ நடக்க போகுது, இங்கே ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, இங்கே ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்றத உணருவாங்க. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ஒரு பேசிக்கான விஷயங்கள் தான். இதை பற்றி இதை வந்து நம்ம ஆக்டிவேட் பண்ணுறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. நம்மளுடைய விழிப்புணர்வு, கான்சியஸ்னஸ் நம்ம அதிகரிக்கும் பொழுது பல சக்திகள் மனிதர்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த அஷ்டமா சக்திகள் அப்படின்லாம் நம்ம சித்தர்கள் நூல்களில் வந்து படிச்சிருப்போம். சரிங்களா? ஸோ ஒரு ஃபேண்டசியான ஒரு படம் ஹாரி பாட்டரில் எடுத்த விஷயங்களும் ரியல் லைஃப்பில் நம்ம சித்தர்கள் உருவாக்கின பல விஷயங்களை பற்றி இந்த வீடியோவில் பார்த்தோம். இது வந்துட்டு ஒரு பேசிக்கான வீடியோ. இந்த வீடியோவில் வந்துட்டு இன்னும் இதை பற்றின நிறைய டீட்டெயில்ஸ் வேணும்னா, இன்னும் ஒரு ஒரு ஆக்கப்பூர்வமாக நிறைய விஷயங்கள் இந்த உலகத்தில் நடந்த ஒரு சில விஷயங்களை பற்றி நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஸோ சேனல் பார்த்த எல்லாருக்குமே நன்றி. மறக்காமல் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய பேர் பார்க்குறீங்க. நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்ஸ் வந்து நம்ம அடுத்தடுத்து பேசலாம். வீடியோ பார்த்த எல்லாருக்குமே நன்றி.